Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி சில்வர் பட்டன் வந்து அன்பாக்சிங் வந்து பண்ணியாச்சு. சில்வர் பட்டன் வாங்கினதை வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட அம்மா அப்பா கிட்ட வந்து காமிச்சிருந்தேன். அந்த வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ ஊருக்கு போறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எனக்கு என்னன்னா எங்க மாமனார் மாமியார் கிட்ட இதை கொண்டு போய் காமிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாவே இருந்துச்சு. அதனால இங்க இருந்து நாங்கள் கோயம்புத்தூருக்கு வந்து சில்வர் பட்டன் வந்து எடுத்துட்டு போயிருந்தோம். அவங்களுக்கு வந்து ஆக்சுவலா இது புதுசாக தான் இருக்கும். எங்க மாமியாருக்கு ஓரளவுக்கு இதை பத்தி தெரிஞ்சிருந்துச்சு. எங்க மாமனாருக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியல. ஆஹ் அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியும். அதை பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஆஹ் என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாரு, இவ்வளோ தூரம் இதை டிராவல் பண்ணி நம்ம எடுத்துட்டு போகணுமா, மேபி உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது, இருக்கிற வெயிட்ல இது வேற அப்படியெல்லாம் நிறைய கான்வர்சேஷன் வந்து போச்சு. ஃபைனலா வந்து இல்ல தங்கம், நம்ம கண்டிப்பா எடுத்துட்டு தான் போகணும், கண்டிப்பா இதை பார்த்தாங்கன்னா அவங்க ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நான் வந்து எடுத்துட்டு வந்து போயிருந்தேன். ஆஹ் இன்னைக்கு அந்த வீடியோ தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். அவங்க எவ்வளவு ஹாப்பியா ஃபீல் பண்ணாங்க, ஆஹ் எங்க மாமியார் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்றத இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஊர்ல அப்புறம் நாத்தனார் கிட்ட காமிச்சிருந்தோம். அந்த மாதிரி கொஞ்சம் க்ளோஸ் ஆனவங்க கிட்ட எல்லாத்தையும் காமிச்சிருந்தோம். அந்த வீடியோ தான் இதுல வந்து பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஊருக்கு சில்வர் பட்டன் எடுத்துகிட்டு போன உடனே வந்து என்னால் காமிக்க முடியல. ஏன்னா ஊரில் திருவிழாலாம் இருந்ததுனால அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிஸியாக தான் வந்து இருந்தாங்க. சரி, அதனால் நாளை மறுநாள் காமிச்சிக்கலாம், அதாவது திருவிழாவுக்கு அடுத்த நாள் காட்டிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் அப்படியே பேக்குள்ளே வச்சேன். காலையில் வந்து காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஈவினிங் தான் ஞாபகம் வந்துச்சு. சரி அவங்ககிட்ட காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம துணியெல்லாம் உள்ள ஃபுல்லாக வச்சு எடுத்துகிட்டு போனதுனால பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ் மட்டும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சில்வர் பட்டன் ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. எங்கள் மாமியாரும் மாமனாரும் பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்களுக்குமே வந்து சில்வர் பட்டன் வந்த உடனே வந்து மாமியார் கிட்ட சொல்லியிருந்தேன், அம்மா இந்த மாதிரி சில்வர் பட்டன் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்களுமே நான் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எங்கள் மாமியாரும் மாமனாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பாருங்கள்.
நல்லா இருமா, நல்லா இரு. ம். நீ மேலும் மேலும் வளரணும்,
தேங்க்ஸ்மா.
எப்படி நிறைய வாங்கினேன்.
நிறைய வாங்கணும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா, அதான் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கவே இல்லையே அப்படின்ட்டு.
ஆ ஆ சரி சரி சரி, பத்திரமா உள்ள வை.
ம் சரி.
இது இது என்ன மாமா?
எங்கள் மாமியாருக்கு இதை பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. அது அவங்க சொன்ன பிளெஸ்ஸிங்ஸ்லேருந்தே எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. எங்கள் மாமனாருக்கு வந்து இது என்னன்னு தெரியல, அவர் பார்த்ததில்ல. அதனால் வந்து கேட்டுட்டு இருந்தார் இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் மாமியார் தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இது ஒரு அவார்ட் மாதிரி, இது வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா இது வந்து அடுத்ததாக நீங்கள் இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறதுக்காக வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமனாருக்கு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் அடுத்தடுத்தது நீ நிறைய வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து சொன்னாங்க. அது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாகவே இருந்துச்சு. சீக்கிரமாகவே அடுத்தது கோல்டன் பட்டன் வாங்கிட்டு போய் எங்கள் மாமியார்கிட்டையும் மாமனார்கிட்டையும் காமிக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. சீக்கிரமாக நடக்கும்னு நினைக்கிறேன்.
சரி.
நீ நல்லா பண்ணணும், பெரிய ஆளா வரணும்,
நல்லா வருமானம், நல்லா
ஆ சரிங்கம்மா,
அதுதான் எங்களுக்கு சந்தோஷம்.
வருமானம் வரணும்.
ஆமா,
தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா. சரிங்கம்மா.
சரி.
Very good, congrats.
அடுத்தது எங்கள் நாத்தனார்கிட்ட தான் வந்து காமிச்சிருந்தோம். அவங்க டெய்லி காலையிலே ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுவாங்க. ரெண்டு பேரும், அதாவது நாத்தனாரும் அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்க அப்படின்றதுனால நைட்டு தான் கொண்டு போய் வந்து காமிச்சிருந்தேன். என் நாத்தனார் பார்த்துட்டு கங்க்ராஜ் வந்து சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்பவுமே வந்து யூடியூப் பார்த்துட்டு, தேவி இப்போ நல்லா வியூஸ் போகுதுல்ல தேவி, இப்போ பரவாயில்லல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃப்ரீயாக எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வீடியோஸ் பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுவாங்க. அவங்களுக்குமே நான் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணது ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ணாக்கு மட்டும் தெரியல, ஏன்னா அவர் வந்து காலையிலே ஆஃபீஸ் போயிடுவார், யூடியூப்லாம் பெருசாக பார்க்க மாட்டார் அப்படின்றதுனால இதை பற்றி அவருக்கு தெரியல. அதனால கேட்டார், இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தேன், அண்ணா யூடியூப்பில் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்குமே வந்து ரொம்ப ஹாப்பி. நான் பேசிகிட்டு இருந்ததில் அவர்கிட்ட சில்வர் பட்டனை காட்ட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இவர் தான் சொன்னார், நீ காமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரக்ஷிக்காகவும் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். ரக்ஷிக்குமே பயங்கர ஹாப்பி. அவள் தான் என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து பாப்பா. ஊருக்கு போயிருந்தப்போ கூட அத்தை அந்த வீடியோ நல்லா இருந்துச்சு, இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிகிட்டே வந்து இருந்தா. அவளுக்கு வந்து என்னோடய வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு, நான் ஊருக்கு போயிருந்தப்போ கூட அத்தை வீடியோஸ் போடல, சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வெயிட் பண்ணுவாங்க, வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து இருந்தா. அடுத்தது சின்ன மாமியார் வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். சரி அவங்கக்கிட்டேயும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து திவாகர்கிட்ட தான் வந்து காமிச்சிருந்தேன். அவன் பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அவன் என்ன தான் சொல்லியிருக்கான் அப்படின்றத நீங்களே வந்து பாருங்கள்.
இப்பயாவது வாங்கி வாங்கி தரியா? வாங்கி இது காடை பிரியாணி.
நீங்க யூடியூப்ல இருந்து டவுட் கேட்கணும்.
என்னன்னு
யூடியூப் பட்டன் கொடுத்துருக்கீங்களா? பட்டன் அமுத்தினா யூடியூப்ல போகுமான்னு கேட்டுக்கணும்.
இதெல்லாம் அப்படியே போடுவாங்க. நல்லா இருக்கா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லு, நீ சொல்லு சொல்லு, என்ன சொல்ல சொல்லு.
Devika Elangovan channel, Devika Elangovan channel subscribe பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
என்னோட ஹஸ்பண்டோட தம்பி தான் திவாகர். அவனுக்குமே ரொம்ப ஹாப்பி. இந்த மாதிரி ஏதாவது சொல்லி எப்போவாவது கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
எடுத்துட்டு வா. நல்லா இருக்கடா தம்பி.
பத்தாயிரமா ஒன் லேக்?
ஒன் லேக்டா? பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரத்துக்குலாம் கொடுக்க மாட்டாங்க.
எவ்வளவு கொடுத்து வாங்குனீங்க?
பாரு தங்கம்.
ம்.
சரி, அப்ப இன்னொன்னு வாங்கி கொடு எனக்கு.
ஏ
இந்தாங்கம்மா.
நீ அடுத்தது கோல்டு பட்டன் தான் வாங்கணும்.
இந்த இது நீ அந்த வை,
அடுத்தது கோல்டு, அப்புறம் பிளாட்டினம் அதெல்லாம் கிடைக்குமா?
கிடைக்கும்.
அந்த அதுக்குள்ள போட்டு வை,
இல்ல கோல்டு
இல்லடா, டைமண்ட் இருக்கு,
தண்ணிக்குள்ள போட்டு
எதைய?
பிளாட்டினம் இருக்கா?
ஸ்ரதன், ஆமா பிளாட்டினம் இருக்கு.
அந்த புகழ்
ஆஹா.
ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துருக்கு.
ஒரு லட்சம் ஆயிடுச்சு.
ஒரு லட்சமா?
ஆ மா வெள்ளி விற்கிற விலைக்கு இதுக்கு வெள்ளி கொடுத்துருக்காங்க பாருங்க.
அதுக்காக பார்த்த பார்த்த நல்லா இருக்கும்.
ஏய்.
Welcome. ம்.
பா அப்பாட்ட காட்டு.
பார் எழுபத்தொன்பது ரூபா தான்.
வீட்டில் சின்ன மாமியார்கிட்ட காமிச்சிருந்தேன். எல்லாருமே நம்மளோட வீடியோஸை வந்து ரெகுலராக வந்து பார்ப்பாங்க அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் எல்லாமே வந்து தெரியும். திவாகர் வந்து கல்யாணம் ஆகி போன புதுசில் சொல்லியிருந்தான், அண்ணி உங்களுக்கு காடை பிரியாணி வாங்கி தரேன்னு. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு. இப்போவும் போகும்போதெல்லாம் கேட்பேன், தம்பி காடை பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்னியே எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். எவ்வளோ காசு கொடுத்து வாங்குனீங்க சில்வர் பட்டனை அப்படியெல்லாம் கேட்டுட்டு இருந்தான். சீக்கிரமாகவே கோல்டன் பட்டன் வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தான். பேசிகிட்டே இருக்கும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா நெருப்பு பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் அணைச்சாச்சு.
யூடியூப்லப்பா ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு யூடியூப்ல
ஒரு லட்சம்
சரி, இது
இருந்து.
ரூபாப்பா.
என்னது?
இது வந்து சில்வர் பட்டன் பா இது பேரு.
சில்வரு.
அப்படியா? ஆ.
இது அவார்ட் மாதிரிப்பா, யூடியூப்ல இருந்து கொடுப்பாங்க.
ஓ, சரி.
ஆமாப்பா.
ஆ, நிறைய ஓடி இருக்குது. ஆ, குட்.
ஃபேமஸ் ஆயிடுச்சு.
டேய் தேவேஷ்.
ஆ.
எல்லார்கிட்டேயும் வீடியோ காமிச்சது எனக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.